திமுகவை வீட்டுக்கு அனுப்புவது என்பதை கடந்து நாம செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த கூட்டணி கட்சிகள்ன்ற பேர்ல பேரம் பேசி விலை போய் உட்கார்ந்திருக்கின்ற இவர்களை நீங்க வந்து முற்றிலுமாக அப்புறப்படுத்தணும். அப்படி அப்புறப்படுத்தணும்னா இங்க எல்லா சக்திகளும் ஒன்று திரள வேண்டும். அப்போ seeman தவிர்க்க முடியாத ஒரு சக்தி. நீங்க இதை அலோவ் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தப்பி தவறி அது நடக்க போறது இல்லை. ஆனால் பத்து கட்சிகள் இந்த பக்கம் இருக்குன்னா ஒரு கட்சியாக தனித்துவத்துடன் இயங்கக்கூடிய கட்சி naam tamilar கட்சின்றதை மறுப்பதற்கு எதுவும் கிடையாது.
ம்.
ஆனால் திமுகவை அப்புறப்படுத்துவது அப்படின்னு வரும்பொழுது எல்லாரும் ஒன்று ஆகணும், வேற வழியே கிடையாது. அவங்களே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போற அளவுக்கு இங்க வந்து திமுக சரிப்பா இவரை விட இவங்க வந்து ஏதோ ரொம்ப மோசமாக ஆட்சி நடத்திட்டாங்க இப்படின்ற ஒரு அளவுகோல் இருந்தா நீங்க வந்து சொல்லலாம். இது வரைக்கும் யாருமே பார்த்திராத ஒரு அலங்கோலமான ஒரு ஆட்சி நடந்து வருகிறது இப்பொழுது அப்படிங்கும் பொழுது இது அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய முதல், அதுதான் நம்மளோட ஃபோக்கஸ். மற்றதெல்லாம் அதுக்கப்புறம் தான். அப்போ அந்த ஃபோக்கஸுக்கு seeman வருவார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு. இது என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய கருத்துக்கள். முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி ஆட்சி வீட்டுக்கு எடுத்துன்னு போறீங்க நீங்கன்னு நான் சொல்றேன்.
பிடிஆர் சொன்ன அதே விஷயம் தான்.
அதுதான் வேற என்னன்னு எடுத்துப்பீங்க. அதை தான் அவர் எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு.
அதுவும் மாதம் மாதம் நாங்க வந்து
ஒரு ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு கூடுதல் வருவாய் வருது, கூடுதல் வருவாய் வருது ஒரு லட்சம் கோடிக்கு.
ம்.
அப்புறம் எதுக்கு நீ மூணு லட்சம் நாலு லட்சம் கோடி கடன் வாங்குற? அப்ப என்னதான் பண்றீங்க இந்த பணத்தை எல்லாம்?
வளர்ச்சி திட்டங்களை நாங்க கொண்டு வந்து நாங்க தமிழ்நாட்டை மேம்படுத்த
என்னது அது? என்ன வளர்ச்சி திட்டம்? கார் ரேஸ் விடுறதா, இல்லை கருணாநிதிக்கு பேனா சிலை வைக்கிறேன்னு சொல்றதா, இல்லை ஊர் ஊரா போய் கருணாநிதிக்கு ஒரு கட்டடத்தை கட்டுறதா? என்ன வளர்ச்சி திட்டம்? நீங்க தேர்தல் கூட்டணி வைத்து நீங்கள் சட்டமன்றத்துக்குள்ள நுழைஞ்சிட்டீங்கன்னா உங்களுடைய குரல் வலுவாக அதிமுக தவறு செய்தாலும் உங்களால் சொல்ல முடியும், வலுவாக சொல்ல முடியும்.
இன்னும் குரல் வலுவாகும்,
இப்போ வெளியே இருந்து சொல்றதை விட நீங்க உள்ள போய் சொல்லும் பொழுது அதை இன்னும் கூடுதல் பலம் சேர்க்கும்.
அரசு குறிப்புல நம்ம இடம்பெற முடியும்.
அதுதான் நான் எதிர்பார்க்கிறேன். அப்போ அந்த நிலைக்கு இன்னைக்கு seeman வர வேண்டும் அப்படின்றது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
ஆனா இப்போ ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் சமீபத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமர் நிலமீட்பு பேரணி நடத்தியிருந்தாங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் பேசும்பொழுது திமுக வந்து ரொம்ப ஆடுறாங்க, கடந்த முறை திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பல பல தொகுதிகளில் வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, ஆயிரம் இப்படி தான் இருந்துச்சு. நாங்கள் மட்டுமே பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வாக்குகள் தொகுதிக்கு வச்சிருக்கோம், நாங்கள் நினைச்சா என்ன ஆகும்னு பார்த்துக்கன்ற மாதிரியான ஒரு டேரிங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. இதனுடைய பின்னணி என்ன, இதனுடைய வேட்டேஜ் என்ன பாலிடிக்ஸ்?
சரி, நாம் தமிழர் கட்சியுடைய பயணத்தை நீங்கள் வந்து கூர்ந்து கவனிக்கணும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து அவங்களுடைய பயணம், அவங்களுடைய தேர்தல்கள் எப்படி எதிர்கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அது வந்து மாநில பொதுத் தேர்தலாக இருக்கட்டும், இடைத்தேர்தல்களாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், உள்ளாட்சி தேர்தல்களாக இருக்கட்டும், இப்படி எல்லா கட்டமான தேர்தல்களையும் எதிர்கொண்டு விட்டார்.
ம்.
ஒன்றிற்கும் மேற்பட்ட மேற்பட்ட பொதுத் தேர்தல்களையும் சந்தித்து விட்டார்கள். எல்லா இடத்துலையுமே உள்ளாட்சியாக இருக்கட்டும், சட்டமன்றமாக இருக்கட்டும், நாடாளுமன்றமாக இருக்கட்டும், பல இடைத்தேர்தல்களையும் எதிர்கொண்டு விட்டார்.
ம். சட்டமன்றம், நாடாளுமன்றம்.
இப்போ அவர்களுடைய வாக்கு வங்கி அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கு மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்ந்து நிற்கிறார்கள். அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் ஆர்டண்டாக seeman naam tamilar katchi என்பதனை அழுத்தம் திருத்தமாக பின்பற்றி வரக்கூடியவர்கள். தமிழகத்தின் வாக்காளர்கள் நம்ம எடுத்தோம்னா அதில் வந்து கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் இவங்க வராங்க. இப்போ இது பத்து சதவீதத்துக்கு உயருதுன்னு வச்சுப்போம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான் நான் அதை குறைத்து மதிப்பிட்டுன்னே வச்சுப்போமே.
ம்.
குறைத்து மதிப்பிட்டு அது பத்து சதவீதத்துக்கு வருது அப்படின்னா கூட இது கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது லட்சம் வாக்காளர்கள். ஆர் நீங்கள் you can keep somewhere be between நாற்பதுலேருந்து நாற்பது நாற்பத்தி அஞ்சு லட்சம். நீங்கள் நாற்பத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களுக்கு சட்டமன்றத்தில் பிரதிநிதிகள் இல்லாமல் போவாங்க. சட்டமன்ற பிரதிநிதி என்பவர் எல்லா வாக்காளருக்கும் சேர்த்தான்.
ம்.
ஆனால் அவர்கள் விரும்பிய கட்சியுடைய பிரதிநிதி இல்லாமல் போகிறாங்க இல்லையா? அந்த கட்சி வந்து பல்வேறு நல்ல விஷயங்களுக்காக முன்னிறுத்தப்படுகிறது அப்படின்னும் பொழுது ஏதாவது ஒரு கட்டத்தில் அவங்க பிரதிநிதித்துவத்தை பெற வேண்டும்.
ம்.
சட்டமன்றமாக இருக்கட்டும், நாடாளுமன்றமாக இருக்கட்டும், உள்ளாட்சி மன்றங்களாக இருக்கட்டும். அங்கே தான் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இதை தேர்தல் சமரசமாக நம்ம பார்க்காம இது வந்து காலத்தின் கட்டாயம். எது காலத்தின் கட்டாயம் என்றால், நீங்கள் வந்து திராவிட இயக்கங்களை எதிர்க்கலாம், திராவிட சித்தாந்தங்கள் கோட்பாடுகளை எதிர்க்கலாம், இதெல்லாம் ஒரு பக்கம். எஸ், நீங்கள் எதிர்க்கிறீங்க. அட் the same time பிரதிநிதித்துவம்னு வரும்பொழுது அது அது சித்தாந்தம் மட்டும் கிடையாது. இந்த பிரதிநிதித்துவம்ன்றது மக்கள் நலன், மக்களுக்கான அடிப்படை நன்மைகள், அதுக்கும் சேர்த்து தான். அப்போ அந்த இடத்துல உங்களுடைய குரல் இருக்க வேண்டும் அப்படின்றது தான் நம்ம சொல்லக்கூடியது. இப்போ அதுக்கு வந்து பதினைந்து ஆண்டுகள் ஆகலாம், இருபது ஆண்டுகள் ஆகலாம் அப்படின்னு பேசலாம். ஆனால் அந்த பிரதிநிதித்துவம் இன்றைக்கு தேவைப்படுகிறது. இன்னைக்கு ஒரு ஒரு பனை மரத்தையோ இல்லை பணம் அந்த இதையோ அல்லது வேறு ஒரு ந நன்மையோ ஒரு ஒரு ஊர்லேயும் செய்யக்கூடிய அந்த naam tamilar கட்சியுடைய அந்த சகோதரனோ சகோதரியோ இவங்க சட்டமன்றத்திலும் அவங்களுடைய பணி இருக்க வேண்டும் அப்படின்றது தான் நாம சொல்லக்கூடியது. இது மக்களாக புரிந்து கொண்டு அவர்களாக வருவார்கள் என்பது ஒரு ஒரு பார்வை, நான் இதை தப்பு சொல்லலை. ஆனால் அதற்கான காலம் கனியும் வரைக்கும் நாம் சில விஷயங்களை முந்தி கொண்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. அதுலேயும் முக்கியமாக இந்த தேர்தலை ரொம்ப கவனமாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு மக்கள் விரோத அரசாங்கம் இங்கே உட்காந்துருக்கு. இதுவரையும் வரலாறு இந்த மாதிரி ஒரு மக்கள் விரோத அரசாங்கத்தை நம்ம பார்த்தது கிடையாது. அப்படின்ற அளவிற்கு இங்கே வந்து ஒரு அரசாங்கம் உட்கார்ந்துருக்கு. இந்த அரசாங்கத்துக்கு கொஞ்சமேனும் தயக்கம் இருக்கிறதா, நம்ம செய்யறது தப்பு அப்படின்ற தயக்கம் இருக்கான்னா அது சுத்தமாக கிடையாது.
இரநூறு தொகுதி ஜெயிக்க போறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஏன் அது நீ அதுதான் சொல்கிறேன். ஏன் ஏன் சொல்கிறாங்க? மக்களுக்கு நன்மை செய்ததுனால சொல்கிறாங்களா?
மக்களை விலை கொடுத்து வாங்கிட முடியும் அப்படின்றது நினைச்சிட்டு சொல்றாங்களா? இது எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், பொது தேர்தலில் நீ எல்லா மக்களையும் விலை கொடுத்து வாங்க முடியாது.
ம்.
ஆனால் இதை அவர்கள் எந்த தைரியத்தில் சொல்றாங்கன்னா, இவர்கள் அந்த கூட்டணி கட்சிகள்னு இருக்கு இல்லையா, இந்த காங்கிரஸ், கம்யூனிஸ்டு, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, அப்புறம் இந்த கமல் கட்சி வரைக்கும்னு வச்சுக்கோங்க, இவங்க எல்லாருமே விலை கொடுத்து வாங்கப்பட்டு விட்டார்கள்.
விசிகா.
தலைவர்கள் எல்லாரும், நான் தொண்டர்களை சொல்றேன், தலைவர்கள் எல்லாம் விலை கொடுத்து வாங்கப்பட்டு விட்டார்கள்.
ம்.
எந்த அளவுக்கு அவர்கள் விலை கொடுத்து வாங்கப்பட்டு விட்டார்கள் என்றால், இதில் ஏதாவது ஒரு தலைவர் மூணு நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு அறிக்கை, நாங்கள் திமுகவுடன் தான் உறுதியாக இருப்போம், நாங்கள் திமுகவுடன் உறுதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே, சரியா? அப்போ இவர்களுடைய நோக்கம் என்ன?
ஆ.
அவங்களே வெளியில சொல்றாங்க, நான் நல்ல ஆட்சிங்க நடக்கல,
ஆமா, பிரச்சனையை அட்ரஸ் பண்றாங்க.
சரியா? அவங்களே சொல்றாங்க, போக்குவரத்து ஊழியர்கள்லேருந்து ஆரம்பிச்சு ஆசிரியர்கள்லேருந்து ஆரம்பிச்சு யாருமே இங்கே வந்து சந்தோஷமா இல்லை, மகிழ்ச்சியா இல்லை, எல்லாருமே வந்து அவர்களுடைய வருத்தத்தையும் எதிர்ப்பையும் கோபத்தையும் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். சரியா? அதையெல்லாம் பார்க்காமையா இருப்பாங்க. ஆனாலும் நாங்கள் அங்கே தான் ஓட்டி கொண்டிருப்போம் அப்படின்னா ரெண்டு காரணங்களுக்காக. ஒன்று வந்து இவர்கள் விலை கொடுத்து வாங்கப்பட்டு விட்டார்கள். இன்னொன்று என்னன்னா, இவர்கள் கிடைக்கக்கூடிய அந்த எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு. நான் என்ன சொல்கிறேன், இதை நம்ம வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னா திமுகவை வீட்டுக்கு அனுப்புவது என்பதை கடந்து நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த கூட்டணி கட்சிகள்ன்ற பேரில் பேரம் பேசி விலை போய் உட்கார்ந்திருக்கின்ற இவர்களை நீங்கள் வந்து முற்றிலுமாக அப்புறப்படுத்தணும். அப்படி அப்புறப்படுத்தணும்னா இங்கே எல்லா சக்திகளும் ஒன்று திரள வேண்டும். அப்போ seeman தவிர்க்க முடியாத ஒரு சக்தி. நீங்கள் இதை அலோவ் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தப்பி தவறி அது நடக்க போகிறது இல்லை, ஆனால் தப்பி தவறி நீங்கள் அலோவ் பண்ணிட்டீங்கன்னா இதுவரை இந்த ஐந்து ஆண்டுகளில் நடந்திருக்கின்ற இந்த கோரமான ஆட்சி இருக்கு பாருங்க, இது அத்தனையும் சரி என்று நியாயப்படுத்தப்படும். இதை விட அடுத்த அடுத்த கட்டத்துக்கு இவர்கள் செல்வார்கள். உதவாநிதிக்கு பட்டாபிஷேகம், அடுத்து இன்பநிதி, அது இன்ப நிதிக்கு தான் ஒன்று பிறக்கும், அஞ்சு வருஷத்துல தான் நடக்காதா, அதனால் இந்த மாதிரி இதையெல்லாம் உள்ளே கொண்டு வருதுன்றது நடக்க போகுது. இதை நாம் அனுமதிக்க போகிறோமா? இதை seeman விரும்புகிறாரா? அதுதான் இல்லை என்று வெளிப்படுத்தி இருக்கிறார் அவர். இப்போ அவங்களுடைய கட்சிக்காரங்க சொல்லலாம், நம்ம தனித்துவத்துடன் இருக்கோம், நமக்கு எதுக்குங்க கூட்டணி, நம்ம தனித்துவத்துடன் இருக்கோம், அது சரியும் கூட. ஏன்னா நான் எப்பவுமே எப்பவுமே நான் சொன்னது தான், ப பத்து கட்சிகள் இந்த பக்கம் இருக்குன்னா ஒரு கட்சியாக தனித்துவத்துடன் இயங்கக்கூடிய கட்சி naam tamilar கட்சின்றதை மறுப்பதற்கு எதுவும் கிடையாது.
ம்.
ஆனால் திமுகவை அப்புறப்படுத்துவது அப்படின்னு வரும்பொழுது எல்லாரும் ஒன்று ஆகணும், வேற வழியே கிடையாது.
அவங்களே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போகிற அளவுக்கு இங்கே வந்து திமுக சரிப்பா இவரை விட இவங்க வந்து ஏதோ ரொம்ப மோசமாக ஆட்சி நடத்திட்டாங்க இப்படின்ற ஒரு அளவுகோல் இருந்தால் நீங்கள் வந்து சொல்லலாம். இது வரைக்கும் யாருமே பார்த்திராத ஒரு அலங்கோலமான ஒரு ஆட்சி நடந்து வருகிறது இப்பொழுது அப்படிங்கும் பொழுது இது அகற்றப்பட வேண்டும் என்பது தான் நம்மளுடைய முதல், அதுதான் நம்மளோட ஃபோக்கஸ். மற்றதெல்லாம் அதுக்கப்புறம் தான். அப்போ அந்த ஃபோக்கஸுக்கு சீமான் வருவார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய கருத்துக்கள். இதில் அதிமுகவுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குது. ஏன்னா அதிமுக தான் பிரதான கட்சியாக இருக்கிறது, எதிர்கட்சியாக இருக்கிறது என்பது அதுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குது. அப்போ சீமான் இல்லாமல் ஒரு அணியை உருவாக்குவது அப்படின்றது தமிழகத்திற்கு நன்மை பயக்காது அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை.
ஏன்னா கொஞ்சம் வாக்குகள் நிச்சயமா பிரிஞ்சிடும் அப்படிங்கும்போது எதிர்ப்பு
இல்லை வாக்குகள் பிரிஞ்சிரும்ன்றதை விட நீங்கள் அப்படி பார்க்குறீங்க, இந்த வாக்குகள் பிரியும் நீங்கள் பார்க்குறீங்க, நான் அப்படி பார்க்கல.
ம்.
நான் இந்த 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 முடிவில் அந்த வாக்குகளும் பங்கு வகிக்க வேண்டும்னு சொல்கிறேன்.
ம். எல்லாரும் ஒரே ஸ்டாண்ட் எடுக்கணும்.
திமுகவை அப்புறப்படுத்துவது, திமுகவை வீட்டுக்கு அனுப்புவது
அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான காரணங்கள் இருக்கா அரசியல்? இப்போ
இல்லைன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ஆன்டி இன்கம்பன்சி அவ்வளவு இருந்துச்சுன்னா
இன்னைக்கு ஆன்டி இன்கம்பன்சியை விட்டுருங்க, இந்த இந்த அரசாங்கத்தோட செயல்பாடை பாருங்க,
சட்ட ஒழுங்கு ரொம்பவே சீர்கெட்டு
சட்டம் ஒழுங்கா விட்டுருங்க, அது என்னைக்கோ நாசமாக போச்சு. நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற விஷயங்கள்லாம் எடுத்து பாருங்க, துறை துறை வாரியாக நீங்கள் சொல்லலாம்.
கடன் கடன் சுமை எங்கேயோ போயிருக்கு. அதெல்லாம்
எல்லாமே வந்து அதாவது நிதித்துறையை எடுத்துக்கோங்க, காலி பண்ணி வச்சிருக்காங்க. இல்லை மின்சாரத்துறையை எடுத்துக்கோங்க, கபலீகரம் பண்ணி வச்சிருக்காங்க. அவன் தான் கக்கூசோட விடாமல் சொல்லிட்டு தின்னுட்டாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் அப்படின்றது எல்லாருக்குமான கடமை. அதுல பங்கு வகிக்கணும்னு தான் நான் சொல்றேன். நான் வந்து அதிமுகவுடைய கூட்டணி கட்சியாக இருந்து அதிமுகவுக்கு ஜால்ரா போட்டு நான் அதெல்லாம் சொல்லலை. நான் அது ஒரே விஷயம்தான், திமுக அகற்றப்பட வேண்டும்.
கொள்கை கருத்தை ஏற்று வர வேண்டாம், ஒரு பொது காரணத்துக்காக ஒண்ணு கொடுங்க
இதை விட ஒரு கொடுமையான ஒரு ஆட்சி, ஒரு மோசமான ஒரு ஆட்சியை பார்க்க முடியாது அப்படின்ற நிலையில இதை நியாயப்படுத்தும் விதமாக அயோக்கியத்தனத்தை அந்த திமுக கூட்டணி கட்சிகள் செய்திடும் நிலையில இவர்களையும் அப்புறப்படுத்தினால்தான் ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்றால் தமிழக அரசாங்கம் அரசியல் அரசாங்கம் விட அரசியல் மாற வேண்டும் என்று நீங்கள் உண்மையிலேயே நினைத்தீர்கள் என்றால் இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வரணும்.
சார். இப்போ இன்னொரு இன்னொரு கேள்வி, இப்போ இரண்டாயிரத்தி ஆறு பதினொன்று திமுக ஆட்சி காலத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் மின்சார தட்டுப்பாடு இருந்துச்சு. அது வெகுஜன மக்கள் கிட்ட பெருமளவு சிக்கலா இருந்துச்சு. அவர்களே வந்து பெரிய ஒரு அலை எதிர்ப்பலை உருவாகுது, திமுக ஆட்சி இழக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த ஆட்சியில என்ன ஒரு காரணத்தை நீங்க முன்வைக்க?
அங்காவது மின்சாரம் ஒண்ணுதாங்க பிரச்சனை, இங்கே எல்லாமே பிரச்சனை, தொடக்கத்துலேருந்து எல்லாமே பிரச்சனை. நீங்கள் நலத்திட்டங்கள் எல்லாம்
நேரடியா நேரடியா பொதுமக்கள் பாதிக்கப்படுற மாதிரி என்ன பிரச்சனை?
நீங்கள் நலத்திட்டங்கள் எல்லாம் நீங்கள் வந்து நிறுத்திட்டீங்க. கடந்த ஆட்சியில் கொடுத்து வந்து நலத்திட்டங்களை நிறுத்திட்டீங்க.
லேப்டாப் கொடுக்கறது
விலைவாசி ஏறிடுச்சு, லேப்டாப்பை விட்டுருங்க. நான் சொல்கிறது வந்து மற்ற அடிப்படை நலத்திட்டங்களே நிறுத்திட்டாங்க. ரேஷன் கடையில் இது கிடையாது, பொருட்கள் சரி சரியாக விநியோகம் கிடையாது.
அரசு பள்ளிக்கூடங்கள் மிக மோசமாக தரமற்றவையாக மாறி வருகின்றன.
சேர்க்கை அதிகமா இருக்குன்னு பேசிட்டு இருக்காங்க கல்வி அமைச்சர்கள். அதாவது அதிகப்படியான மாணவர்கள் இப்ப அரசு பிள்ளை இணைகிறாங்கன்னு.
மக்கள் மக்களுடைய தொகை மக்கள் தொகை வந்து அதிகமாக, அதி ஜனத்தொகை அதிகமாக சேரு மாணவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாக தான் செய்யும். அப்போ அதை விட அதிகமாக ப்ரைவேட் காலேஜ் ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் சேருவாங்கல்ல, சேர்க்கை அதிகமாக இருக்கும்ல, மாணவர் சேர்க்கை வந்து அதை விட அதிகமாக இருக்கும்ல, அதே எடுக்கணும்ல.
ஓகே, அத ம் நிச்சயமா
நீ இதை மட்டும் பேசணும்னா அதே எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு அதை எடுத்துப்பாரு.
நிச்சயமா. இன்னொன்று மக்கள் கொஞ்சம் வறுமையிலையும் இருக்காங்க,
இங்கே இங்கே பத்து பேர் இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னா அங்கே முப்பது பேர் இன்க்ரீஸ் ஆகிருப்பாங்க. அதை வச்சு நீ கம்பேர் பண்ணி இவ்வாறுங்க இவ்வளோ பேர் ப்ரைவேட்டில் அட்மிஷன் ஆயிருக்கு, இவ்வளோ பேர் கவர்மெண்ட்டில் அட்மிஷன் ஆயிருக்கு, பாருங்கள் கவர்மெண்ட்டில் அதிகமாக அட்மிஷன் ஆயிருக்குன்னு நீ பேசுனா யோக்கியன். இது மட்டும்தான் ஆயிருக்குன்னு நீ சொன்னா இதுதான் கருணாநிதித்தனம்.
ஜிடிபி அதிகமா இருக்குன்றாங்க அதிமுக ஆட்சியை விட, உள்ளூர் உள்நாட்டு உற்பத்தி அதிகமா இருக்கு. அப்ப அதெல்லாம் பார்க்க
ஏன் உங்களுடைய பாக்கெட்டில் எவ்வளோங்க இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எவ்வளோ இருந்தது, இன்றைக்கி எவ்வளோ இருக்குது? சிம்பிளான கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு லிட்டர் பால் எவ்வளவு, இன்றைக்கி எவ்வளவு? நீங்கள் எவ்வளோலாம் யோசிச்சு ஜிடிபி இடிபிலாம் இவங்க பயங்கரமாக எல்லாம் ஜெயரஞ்சன் கிரஞ்சன் இவனெல்லாம் கூப்பிட்டு வந்துலாம் உட்காந்து அப்படியே இந்த விளக்கணை மூஞ்சி வச்சுட்டு அவன் எல்லாம் பேசுறதெல்லாம் அதையெல்லாம் தள்ளி வைங்க. நான் கேட்கறது ரொம்ப சிம்பிள். ஒரு லிட்டர் பால் எவ்வளோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில், இன்றைக்கி எவ்வளோ? மின்சார கட்டணம் எவ்வளோ நீங்கள் கட்டிக்கிட்டு இருந்தீங்க? உங்கள் வீட்டில் கரண்ட் பில் எவ்வளோ கட்டிக்கிட்டு இருந்தீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எவ்வளோ கட்டினீங்க, இன்றைக்கி எவ்வளோ?
அது பெரிய மாற்றம் தான், ரொம்ப அதிகமா.
அப்போ இதெல்லாம் அடிப்படை பிரச்சனை இல்லையா? சொல்லுங்கள் சார். வீடு கட்டணும்னாக்கா சிமெண்ட் விலை எவ்வளோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எவ்வளோ, இன்றைக்கி எவ்வளோ? காய்கறிகள் விலை எவ்வளோன்னு எடுத்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எவ்வளவு, இன்றைக்கி எவ்வளவு?
இதெல்லாம் தமிழ்நாட்டு பிரச்சனையா ஒட்டுமொத்த இந்திய அளவு பிரச்சனையான்றது ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஏங்க நீங்கள் தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனைகள் இல்லாமல் தானே இருந்தது. மின்சார பிரச்சனை என்பது தமிழ்நாட்டில் எவ்வளோ பெருச பெரிய அளவுக்கு கட்டண உயர்வு இருந்ததா? இதுக்கு மேலே எத்தனையோ ஆட்சிகள் நடந்திருக்கு, கட்டணங்கள் உயர்த்தப்பட்டும் இருக்கின்றன, இருந்திருக்கிறது. இந்த அளவுக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறதா? சரி, உயர்த்தப்பட்ட கட்டணம் எங்கே போச்சு?
தேர்தல் வாக்குறுதியில வந்து
கடனை வாங்கி தான் எல்லாமே பண்ணணுன்ற. அப்போ அந்த உயர்த்தப்பட்ட கட்டணத்தை எங்கே கொண்டு என்ன பண்ணுறீங்க, என்னதான் பண்ணுறீங்க அதில்? நான் அதை வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறேன் நீ, அதான் நான் சொல்கிறேன். முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி அடிச்சு வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறீங்க நீங்கன்னு நான் சொல்கிறேன்.
பிடிஆர் சொன்ன அதே விஷயம் தான்.
அதுதான் வேற என்னன்னு எடுத்துப்பீங்க?
அதுவும் மாதம் மாதம் நாங்கள் வந்து
அதுதான் அவர் எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு. ஒரு ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு கூடுதல் வருவாய் வருது, கூடுதல் வருவாய் வருது ஒரு லட்சம் கோடிக்கு. அப்புறம் எதுக்கு நீ மூணு லட்சம் நாலு லட்சம் கோடி கடன் வாங்குற? அப்போ என்னதான் பண்ணுறீங்க இந்த பணத்தை எல்லாம்?
வளர்ச்சி திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்து நாங்கள் தமிழ்நாட்டை மேம்படுத்தோம்.
என்னது அது? என்ன வளர்ச்சி திட்டம்? கார் ரேஸ் விடுறதா? இல்லை கருணாநிதிக்கு பேனா சிலை வைக்கிறேன்னு சொல்கிறதா? இல்லை ஊர் ஊராக போய் கருணாநிதிக்கு ஒரு கட்டடத்தை கட்டுறதா? என்ன வளர்ச்சி திட்டம்? யார் வளர்ந்துருக்காங்க? காமிங்க. பதினோரு மருத்துவ கல்லூ கல்லூரிகளை கொண்டு வந்தார் எடப்பாடி பழனிசாமி.
ம்
மொத்தமாக பார்த்தீங்கன்னா இதர கல்லூரிகள்லாம் சேர்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தெட்டு கல்லூரிகள் வரும். நாற்பத்தெட்டு கல்லூரிகளை கொண்டு வந்தார். நீங்கள் எத்தனை கல்லூரிகளை கொண்டு வந்தீங்க? அரசு கல்லூரிகளை கொண்டு வந்தீங்க சொல்லுங்கள்.
ஒண்ணு கூட இல்லைன்னு எடப்பாடி அவர்களே பேசியிருந்தாங்க. எதுவுமே நீங்க கொண்டு வரல.
அப்புறம் ஏன் கொண்டு வரல நீங்கள்?
குறைந்தபட்சம் மக்களுடைய பிரதிநிதிகளை பேச விடுறீங்களா சட்டமன்றத்தில்? உங்களுடைய சட்டம், உங்களுடைய இது என்ன வாக்குறுதி என்ன, தேர்தல் வாக்குறுதி என்ன? நாங்கள் ஆண்டுக்கு நூறு நாட்கள் சட்டமன்றத்தை நடத்துவோம்.
ம்.
மொத்தமாகவே இழுத்து அளந்து நான்கு ஆண்டுகளே நூற்றி பதினான்கு நாட்களும் தான் சட்டமன்றம் நடந்திருக்கு.
அதுலேயும் லைவை கட் பண்ணிடுறாங்க. அப்போ
ஆமாம், நேரலையை கட் பண்ணிடுறீங்க. சரி, அதில் தான் ஏதாவது முதலமைச்சர் ஏதாவது வரலாற்று சிறப்புமிக்க உரையாற்றினார்னு ஏதாவது சொல்ல முடியுமானா ஒரு புண்ணாக்கம் கிடையாது.
அதிகாரிகள் சொல்றதை அப்படியே படிச்சிடறாங்கன்னு குற்றச்சாட்டு இருக்கு.
அது அதை கூட ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறாரு. சரியா? அப்போ இவ்வளவுதான் இங்கே இது ஒரு ஆட்சியா? சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்றதை ஏற்கனவே நம்ம பேசிட்டோம்.
ம்.
என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நீங்கள் கம்பேர் பண்ணி நீ எப்படி இருக்குது? காவல்துறைக்கு ஒரு மரியாதை இருக்கா? யாருமே சந்தோஷமாக இல்லைன்னு எல்லாருமே சொல்கிறாங்க, உன் கூட்டணி கட்சிகளே சொல்கிறாங்க. ஆனாலும் நாங்கள் உங்களோட தான் பயணிப்போம்னா என்ன அர்த்தம்? வர வசூலில் கொஞ்சம் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குறீங்க, அதனால் அவங்க கூட இருக்காங்க. இப்படியான ஒரு ஆட்சி போக வேண்டும் என்று தான் எல்லோரும் காத்திருக்கிறார்கள். அப்போ அதை மடைமாற்றம் செய்வதற்கு தான் தினம் ஒரு நாடகம். பத்து வருஷத்துக்கு அப்புறம் வரப்போகின்ற தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்றதுக்கு இன்றைக்கே கூட்டம் நடத்துகிறாராம், ஒரு பேசுகிறாராம். ஏன் இந்த முனைப்பை காவிரியில் காட்டல, ஏன் இந்த முனைப்பை கச்சத்தீவில் காட்டல அப்படின்னு நம்ம கேட்டோம்னாக்கா அதுக்கு பதில் இருக்காது. இல்லாத ஒரு விஷயத்தை இருப்பது போன்று சித்தரித்து அதற்கு ஒரு போராட்டம், அதற்கு ஒரு கூப்பாடு. இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் எதை பற்றியும் பேசுறது கிடையாது. ஒரு ஆண்டுக்கு ரெண்டாயிரத்துல மூவாயிரம் இண்டஸ்ட்ரீஸ், தொழிற்சாலைகள், சிறு குறு தொழிற்சாலைகள் மூடப்படுகின்றன. ஏன் மூடப்படுது?
ம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கோயம்புத்தூர் ரீஜன் வந்து ரொம்பவே வந்து தொழில் நலிவடைஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க.
ஏன் மூடப்படுது? நீங்கள் நீங்கள் இங்கே ஜிடிபி உயருதுன்றீங்க, ஊன்றீங்கல்ல, இதெல்லாம் ஏன் நடக்குது? கட்டுமான பொருட்களுடைய விலை ஏன் உயர்ந்திருக்கு? அப்போ இங்கே இந்த ஆட்சியாளர்கள் சட்டம் ஒழுங்கை செய்ய பார்க்கறது இல்லை, விலை விலைவாசி வந்து ஏறி இருக்கிறத பற்றி அவங்க வந்து கவலைப்படுறது இல்லை, என்ன மக்களுடைய நலத்திட்ட பணிகள் அப்படின்றத எதையும் செயல்படுத்துறது இல்லை, ரேஷனில் ஒழுங்காக பொருட்கள் கூட கொடுக்குறது இல்லை, ஏ எதுலேயுமே தேர்ச்சி பெறாத இந்த ஆட்சி இருக்க எதற்காக இருக்க வேண்டும்? இது எதற்காக தொடர வேற வேண்டும்? சரி, அஞ்சு ஆண்டுகளுக்கு ஓட்டு போட்டு தொலைச்சிட்டோம், இவங்க இருக்கானுங்கன்னு வச்சுன்னா கூட இன்னொரு அஞ்சு ஆண்டுகள் இவனுங்க ஏன் இருக்கணும்? ஏதாவது ஒரு நல்ல காரணம் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். ஏதாவது ஒரு நல்ல காரணம்.
இவர்கள் பெரிய அளவில் முன்னெடுத்தது மகளிருக்கான இலவச பேருந்து. அதுவுமே வந்து மகளிர்கிட்டே வந்து பெரிய வரவேற்பு பெற்ற மாதிரி தெரியல. அவர்களே எங்களை மரியாதை குறைவா நடத்துறாங்கன்ற குற்றச்சாட்டை தான் வைக்கிறாங்க.
ஆமாம், நீ சாதாரண பேருந்து ஒழுங்காக நடத்தினாலே அவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க. உன்னால் அது நடத்த முடியாது. சரியா? இன்றைக்கி பேருந்து கட்டணங்கள்லாம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு?
ம்.
இங்கே எல்லாத்தையுமே எடுத்து பாருங்க, எல்லா சைட்லேயுமே இது வந்து ஒரு மோசமான ஒரு ஆட்சி. சாலைகள் ஒழுங்காக இல்லை, குண்டும் குழியுமா இருக்குது எல்லா சாலைகளும். ஒன்றும் இல்லை. செனட்டாஃப் ரோடு போங்க, முதலமைச்சருடைய வீடு இருக்கக்கூடிய அந்த ரோடு எக்ஸ்டென்ஷன் பின்னாடி, அது பின்னாடி போங்க. நீங்கள் ஒரு பைக்கை எடுத்துகிட்டு போயிட்டு முதுகு வலி இல்லாமல் இந்த பக்கம் வந்துருங்க, அந்த தெருவை ஃபுல்லாக கிராஸ் பண்ணி. எவ்வளோ பள்ளம் தெரியுமா?
எனக்கே ஆச்சரியம் எனக்கே ஆச்சரியம் என்னடா அது முதலமைச்சர் இருக்கக்கூடிய வீட்டுக்கு பக்கத்து தெருவிலேயே இப்படி இருக்கே சாலைன்ட்டு.
தமிழ்நாடே பின்னாடி கொண்டு போற மாதிரியான விஷயமா இருக்கு.
செனட்டாப் ரோடோட எக்ஸ்டென்ஷன் நீங்கள் அப்படியே அங்கே போனீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம், அந்த அளவு மோசமாக இருக்குது.
தமிழ்நாடு முன்னணி மாநிலம்னு சொல்லிக்கிடக்கூடிய பேர் வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல அதுவும் அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார். இந்த மாதிரி இருக்கு சார்.
முன்னணி மாநிலமாக இருக்க இன்னைக்கு யாரும் இல்லைன்னு சொன்னது. கடன் வாங்கிறது நம்ம தான் முன்னணி மாநிலமாக இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நாள், இன்னும் ஒரு வருஷம் போச்சுன்னா உத்தரப்பிரதேசத்தை தாண்டிடுவோம் சட்டம் ஒழுங்குல. மிக மோசமாக இருக்குது சார், பீகார் உத்தரப்பிரதேசம் அளவுக்கு மோசமாக போயிடுச்சு அப்படின்ற அளவுக்கு வந்துடும். இப்படி வந்து இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம வந்து முன்னணி மாநிலமாக இருக்கமே தவிர்த்து, மற்றபடி மக்களுடைய உழைப்பின் காரணமாக நம்ம முன்னணி மாநிலமாக, அதாவது இவர்களையும் கடந்து நம்ம இவர்களையும் இவர்களையும் மீறி நம்ம வந்து அந்த சாதனைகளை படைத்திருக்கிறோமே தவிர்த்து இவர்களால் நமக்கு அந்த சாதனையை படைக்கல.
ம்.
ஆனால் இந்த அரசாங்கம் எதற்காக இருக்க வேண்டும் என்பதனை மட்டும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள்.
இதை வந்து seeman அவர்களும் கையில் எடுக்கணும்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக அவருக்கு அவருக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குங்க.
ம்.
இந்த இதுக்கு முன்னாடி இருந்த தேர்தல்கள்லாம் அவருக்கு அந்த பொறுப்பு இல்லைன்னு நம்ம தட்டி கழிச்சுட்டு போகலாம்.
ம்.
ஏன்னா அவர் ரெண்டு பர்சன்ட்டோ மூணு பர்சன்ட்டோ, இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு எட்டு சதவீதம், இது பத்து சதவீதமாக உயரலாம், உயரும். சரியா? அப்போ அது உயரும் பொழுது இத்தனை லட்சம் மக்களுடைய பங்களிப்பு இருக்கணும், எந்த ஆட்சி அமைய போகிறது அப்படின்றதுல இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கூற்று. நீ அடுத்த நாள்லேருந்து நீங்கள் வந்து எதிர்கட்சியாக செயல்படுங்க. அதுதான் எதிர்க எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவாக சொல்றாரு. ஏங்க கூட்டணி கட்சின்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேர்தலுக்கு கூட்டணி வைக்கிறோம். அந்த கூட்டணி அப்படின்றது தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைஞ்சிருச்சு அப்படின்னாக்க அது அதிமுக ஆட்சியோ இல்லை திமுக ஆட்சி தான். திமுக கூட்டணி கட்சி ஆட்சி கிடையாது.
ம்.
கூட்டணி கட்சியில் ஆட்சியில் பங்கு கொடுத்தால்தான் அந்த கூட்டணி கட்சி ஆட்சி.
நிச்சயமா
அப்படி இல்லை தனிப்பெரும்பான்மையான ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா அடுத்த நாள்ல இருந்து அந்த சட்டமன்றத்துக்குள்ளேயோ இல்லை வெளியிலையோ அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாமே எதிர்கட்சிகள் தான்.
எதிர்கட்சிகள் தான். அந்த ஜனநாயகம் அதிமுக கொடுக்கும்னு சொல்றீங்க.
கொடுத்து வந்திருக்கிறது கொடுக்க வேண்டும்.
ம்.
அவங்க என்ன கொடுக்கறது?
நான் திமுக அதை பண்ணல, அதனால கேட்குறேன்.
அவங்க என்ன கொடுக்கறது?
ம்.
நீங்க எடுத்துக்க உங்களுடைய நிலைப்பாடு தானே. நீங்க தே தேர்தல் உடன்படிக்கை, தேர்தல் முடிஞ்சிருச்சு, உடன்படிக்கை ஓவர். எங்களுடைய உடன்படிக்கை என்ன? தேர்தலை ஏன் நாங்கள் ஒன்றாக எதிர்கொள்கிறோம்? ஒரே விஷயத்துக்காக தான் எதிர்கொள்கிறோம் ஒன்றாக. என்ன? திமுக அகற்றப்பட வேண்டும், அவ்வளவுதான். அது முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள்ல இருந்து நான் செயல்பட போறது, நான் தனியாக செயல்பட போறேன், நீ தனியாக செயல்பட போற, அவ்வளவுதான். நான் ஏன் உன்னோட கூட்டணியா இருக்கணும்? அப்போ நம்ம கேட்கறது அந்த குறைந்தபட்ச நோக்கத்திற்காக மட்டும்தான் ஒன்று சேர வேண்டும்னு சொல்றேன். மற்றபடி நீங்க சித்தாந்தம் வேற இருக்கலாம், இவங்க வேற சித்தாந்தம், அவங்க வேற, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இந்த விஷயத்திற்கு ஒன்று சேருங்கள் அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
எப்படி வந்து பாஜகவை ஒரு காரணமா வச்சுட்டு திமுக வந்து ஒரு பெரிய அணியை கூட்டணியை வச்சிருக்காங்க, அது மாதிரி
இதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுக ஆட்சி போய் அதிமுக மட்டும்தான் மாறுதல் வந்துருமா அப்படின்னு. வராது, இந்த அளவுக்கு மோசமாக இருக்காது, சரியா? ஆனால் அதுல ஒரு உங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் என்னன்னா, நீங்க தேர்தல் கூட்டணி வைத்து நீங்கள் சட்டமன்றத்துக்குள்ள நுழைஞ்சிட்டீங்கன்னா உங்களுடைய குரல் வலுவாக அதிமுக தவறு செய்தாலும் உங்களால் சொல்ல முடியும், வலுவாக சொல்ல முடியும்.
இன்னும் குரல் வலுவாகும்,
இப்போ வெளியே இருந்து சொல்றதை விட நீங்க உள்ள போய் சொல்லும் பொழுது அதை இன்னும் கூடுதல் பலம் சேர்க்கும்.
அரசு குறிப்புல நம்ம இடம்பெற முடியும்.
அதுதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
அப்போ அந்த நிலைக்கு இன்னைக்கு சீமான் வர வேண்டும் அப்படின்றது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
ஆனா இப்போ ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கருத்தில் சமரசத்துக்கு இடம் கொடுத்துருங்கிற மாதிரி அது ஒண்ணு மட்டும் தான் நீங்க சொல்லிட்டீங்க, கருத்து கிடையாது அப்படின்னு.
அதான் கருத்து. நீங்க கருத்தியலுக்கும் தேர்தலுக்கும் என்னங்க சம்மந்தம்?
ம்.
கருத்தியலை நீங்க வந்து சி நீங்க இன்னைக்கு வந்து ஒரே ஒரு நிலைப்பாடு தான் எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. விஜய் ஒத்துக்கிறார், சீமான் ஒத்துக்கிறார், அதிமுக ஏற்கனவே சொல்லி வருகிறது என்ன, இது போக வேண்டிய ஆட்சி, இது அகற்றப்பட வேண்டிய ஆட்சி.
திமுக
இதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா?
யா மூ- மூணு பேருக்குமே இல்லை,
திமுக தீய சக்தி, திமுக தீய சக்தி, இதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா?
இல்ல.
இல்ல. அப்போ அதை மட்டும்தான் நம்ம செய்யணும். அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க.
பொதுவான ஒரு காரணம் இது முன்வைக்கணும் அப்படின்னு சொல்லி.
இதுக்கு இந்த பொதுவான காரணம் மட்டும்தான் இந்த தேர்தலுடைய பேசு பொருளா இருக்கணும், மற்ற எதுவுமே கிடையாது. இந்த தேர்தலுடைய பேசு பொருள் திமுக அகற்றப்பட வேண்டும். அப்போ அதற்கு எல்லோரும் ஒன்று சேர வேண்டும், தமிழ்நாடு காக்கப்பட வேண்டும். அப்ப தமிழ்நாடு காக்கப்பட வேண்டும் என்று வரும்பொழுது அதில் சீமானுடைய அந்த ரோல் ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா நீங்க மூன்றாவது பெரிய கட்சியுடைய தலைவர், நீங்க ஒதுங்கி செல்ல முடியாது. நான் அடுத்த தேர்தலில் பார்த்துக் கொள்கிறேன், இல்லை இன்னொரு தேர்தலில் எனக்காக வரும்பொழுது நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்படின்னு அந் அந்த மாதிரி நீங்கள் செய்ய முடியாது. ஏனென்றால் இன்றைக்கு நீங்களும் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பார்ட்டியாக இருக்கீங்க. அப்படின்னும் பொழுது உங்கள் ரோல் ரொம்ப முக்கியம். இது சட்டமன்றம் வரைக்கும் பிரதிபலிக்க வேண்டும், நாடாளுமன்றம் வரைக்கும் பிரதிபலிக்க வேண்டும் அப்படின்றது தான் நான் சொல்லக்கூடிய.
நிச்சயமா அஹ் கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான பதில்களை கொடுத்தீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அரசியல் களம் எப்படி அமையுதுன்னு சொல்லிட்டு. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.